கும்பகோணத்தை சுற்றி நிறைய கோவில்கள் இருக்குது. அதில் நமக்கு தெரியாத கோவில் என்னென்ன, ரகசியமான கோவில் என்னென்ன அப்படின்றத இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோவில் அம்மன்குடியில் இருக்குது. இந்த கோவிலில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் ரொம்ப பிரம்மாண்டமான கற்தூண்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராஜராஜ சோழர் கட்டின கோவிலில் உள்ள கற்தூண். அதாவது அந்த காலத்தில் குப்தர்கள்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை மாதிரி ஒரு தூண் அமைப்பில் இங்கே கல்வெட்டாக பண்ணியிருப்பாங்க. இது இந்த கோவிலோட மிகச்சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா கும்பகோணத்துலேருந்து ஒரு 13 கிலோமீட்டரில் அம்மன்குடி அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த கோவிலோட மூலவர் சிவபெருமான். இது ரொம்பவும் பிரம்மாண்டமான கோவில். சோழர்கள்லாம் அந்த காலத்தில் ரகசியமாக இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுவாங்க அப்படின்றது சாஸ்திரம். அதை மாதிரியே இப்போவும் நிறைய பேர் ரகசியமாக வந்து வழிபடுறாங்க அப்படின்றதும் இங்கே சொல்லப்படுறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜெயங்கொண்டத்தில் உள்ள ஒரு கோவிலுங்க. இதுவுமே ரகசியமான கோவில் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த கோவில் நிறைய இடத்துல காட்டப்பட்டிருக்கு, அதாவது திரைப்படங்களில் காட்டப்பட்டிருக்கு. இதை மாதிரி ஒரு அமைப்பில் எங்கேயுமே நீங்கள் கோவில் கண்டிருக்க முடியாது. அதாவது இவ்வளோ அழகாக இவ்வளோ பிரம்மாண்டமாக எங்கேயுமே கோவில் கிடையாது. இது என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடையார்பாளையம். இந்த கோவில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோவிலை வச்சு நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. 96ல் கூட இந்த கோவிலில் ஒரு பாட்டு வரும், விஜய் சேதுபதி ஃபோட்டோ எடுத்துகிட்டு உட்காந்துருக்கா மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கோவில். நீங்கள் போய் பார்த்தா கண்டிப்பாக தெரியும் இவ்வளோ அழகான கோவில் இங்கே தான் இருக்கான்னு. இது எங்கே இருக்குன்னா ஜெயங்கொண்டத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கரெக்டாக சொல்லணும்னா உடையார்பாளையம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கோவிலோட தெப்பக்குளம். ஆனால் இந்த கோவிலோட அமைப்பு எப்படி இருக்குன்னா ரொம்ப பழங்கால கோவில், இப்போ தான் சீரமைச்சிட்டு இருக்காங்க. அடுத்து கும்பகோணத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தொலைவில், அதாவது ஒரு 15 கிலோமீட்டர் 16 கிலோமீட்டர் தொலைவில் சேங்காலிபுரம் அப்படின்ற ஒரு ஊரில் சிவன் கோவில் இருக்குது. அந்த சிவன் கோவில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவுமே ரொம்ப சக்தி வாய்ந்த சிவன் கோவில் அப்படின்றாங்க. ஆனால் இந்த கோவிலுக்கு இப்போ வரைக்கும் யாரும் அதிகமாக போகிறது வரதெல்லாம் இல்லைங்க. ரொம்ப அழகான கோவில், அமைதியான கோவில். எப்போ போனாலும் நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துட்டு வரலாம். இந்த கோவிலோட மூலவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். இது சேங்காலிபுரத்தில் இருக்கிற சிவன் கோவில். இங்கே ஒரு பெருமா கோவிலும் இருக்கும். ஆனால் சிவன் கோவில் ரொம்ப உகந்தது அப்படின்னே சொல்லுவாங்க. இது ரொம்ப பழமையான கோவில், அதாவது 1500 வருஷம் பழமையான கோவில் அப்படின்னே சொல்லலாம். முழுக்க முழுக்க கட்டிடக்கலையில் கருங்கல்லால் கட்டப்பட்ட கோவில். ரொம்ப அழகாக காட்சி தரும் இந்த கோவில். மூலவர் பார்க்க திருப்தியாக இருப்பாங்க. ரொம்ப அழகான அமைதியான கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேங்காலிபுரத்தில் இருக்குது. சேங்காலிபுரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்திலிருந்து குடவாசல், குடவாசலிருந்து உள்ளார போனால் சேங்காலிபுரம் அப்படின்ற ஊர் வரும். அந்த கோவிலில் தான் இவ்வளோ அழகான இவ்வளோ பிரம்மாண்டமான இந்த கோவில் இருக்குது. முழுக்க முழுக்க எல்லா சிவன் கோவில் மாதிரி தான் இருக்கும். ஆனால் பெரிய கோவில் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனால் பிரம்மாண்டமான கோவிலாக இருக்கும் இந்த கோவில். இந்த கோவிலை தவிர அங்கே இதை மாதிரி கருங்கல்லால் கட்டப்பட்ட கோவில் வேறு எதுவுமே கிடையாது. அந்த சுற்று வட்டாரத்திலே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் சோழ தேசத்துக்கு உள்ளார இருந்ததுனால இந்த கோவிலை கட்டினது யாருன்னா ராஜராஜ சோழர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நிறைய கல்வெட்டுகளும் இருக்குது, பழமையான கல்வெட்டுக்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில். இந்த கோவில் யாருக்குமே தெரியாது. இந்த கோவிலில் நிறைய ரகசியங்கள் இருக்குது, அதுவுமே யாருக்கும் தெரியாது. ஏன்னா இந்த கோவில் ஒரு மாடக்கோவில்.
என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? 63ல ஒருவராக சொல்லப்படுற கோச்செங்கட் சோழரால் கட்டப்பட்டது தான் இந்த கோவில். அவர் ஒரு அரசர், சோழ தேசத்தில் ஒரு சோழ அரசர். முற்பிறவியில் யானை பயம் இருந்ததுனால யானை போக முடியாத கோவிலாக இவர் கட்டிட்டு இருந்தார். இவரை சிலந்தி சோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் கட்டின மிக பிரம்மாண்டமான கோவிலில் ஒன்று திருவானைக்காவலில் இருக்குது. அதை மாதிரியே இந்த கோவிலும் பிரம்மாண்டமான கோவில். ஏன் அப்படின்னா இது மாடக்கோவில். அதாவது மாடி வச்சு இப்போ வீடு கட்டுற மாதிரி அந்த காலத்தில் சிவபெருமான மாடியில் வச்சு இந்த கோவிலை உட்கார வச்சிருப்பாரு. இந்த கோவில் மட்டும் இல்லை, இங்கே சுற்று வட்டாரத்தில் நிறைய கோவில் அவர் கட்டியிருப்பார். மாடக்கோவில் அமைப்பு அப்படின்னாலே அது யார் கட்டியிருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோச்செங்கட் சோழர் தான் கட்டியிருப்பார். சிவனுக்காக கட்டப்பட்டது, முருகருக்காக கட்டப்பட்டது யார் வேணாலும் கட்டியிருக்கலாம். ஆனால் சிவனுக்காக மாடக்கோவில் கட்டினா அது கோச்செங்கட் சோழர். இந்த கோவிலை பற்றி பார்க்கலாமா? இந்த கோவிலில் 5 நிறமாக நிறம் மாறுற லிங்கம் இருக்காங்க. அது ஏன் அப்படி மாறுறாங்க அப்படிலாம் தெரில. அந்த லிங்கம் ஒவ்வொரு வேளையிலையும் ஒவ்வொரு நிறமாக மாறும். அப்போ சுந்தரர், நாவுக்கரசர், மாணிக்க வாசகர் எல்லாருமே இந்த கோவிலை வச்சு நிறைய பாட்டு பாடியிருக்காங்க. தேவாரத்தில் இந்த கோவில் இடம்பெற்றிருக்கு. இவ்வளோ அழகான கோவில் எங்கே இருக்குன்னா கும்பகோணத்துலேருந்து சுந்தர பெருமாள் அப்படின்ற கோவில், அதாவது ஊருக்குள்ளார சுந்தரேஸ்வரர், கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கரெக்டாக உத்தானியில் இறங்கி 1 கிலோமீட்டர் உள்ளார போனீங்களா இந்த கோவில் வரும். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோவிலோட சிறப்பாக சொல்கிறதே இந்த விஷயந்தான். இந்த கோவிலில் லிங்கம் 5 நிறமாக மாறும். அதை மாதிரி தலையில் பெருமா கோவிலெல்லாம் ஒரு இதை வைப்பாங்கல்ல, ஜடாயுதம் அப்படின்னுவாங்க அதை. அது இந்த கோவிலில், அதாவது சிவபெருமான் கோவிலில் பக்தர்களுக்கு வைக்கப்படுவாங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கும். பின்னாடி சிவனும் பார்வதியும் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த கோவிலில் பின்னாடி விஷ்ணுவும் இருப்பார். அதாவது மூலவர் அறையில் விஷ்ணுவும் இருக்கிறதா ஒரு ஐதீகம் அப்படி சொல்லுவாங்க. கோவில் முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டப்பட்ட கோவிலுங்க. ஆனால் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நிறைய கல்வெட்டுக்கள், நிறைய அதிசயமான அமைப்புகள் அப்படிலாம் இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய கோவில், இவ்வளோ உள்ளார வந்து இந்த ஊரில் எப்படி கட்டினாங்கன்னு தெரியாது. இது ஃபுல்லாக விளைநிலங்கள், எங்கேருந்து கல் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்றதும் தெரியாது. கோச்செங்கட் சோழர் இவர் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. புறநானூர்லாம் இவரை பற்றி பாடியிருக்காங்க. அந்த அளவுக்கு பழமையான சோழர் இவ்வளோ பெரிய கோவிலை இங்கே கட்டி வச்சுட்டு போயிருந்தாரு. ரொம்ப அழகாக இந்த கோவில் இருக்கும். சுற்றுச்சுவர் எங்கே பார்த்தாலுமே ஏதாச்சும் ஒரு சிற்பம், ஏதாச்சும் ஒரு கல்வெட்டு இதை மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான இந்த கோவில் எங்கே இருக்குன்னா நல்லூரில் இருக்குது. இதுக்கப்புறம் இன்னொரு கோவில் பார்க்கலாம். நல்லூர் வரைக்கும் வந்துட்டிங்கன்னா, நல்லூருக்கு அப்புறம் நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஊர் வரும். அதாவது தஞ்சாவூர் ரோட்டில் போனீங்கன்னா திருப்பாலதுறை அப்படின்ற ஒரு ஊரில் அங்கே ஒரு சிவன் இருப்பார். பாலைவனநாதர் அப்படின்னு அவரை சொல்வார். அந்த கோவில் ரொம்ப சிறப்பான கோவில். அந்த கோவில் என்ன சிறப்பு அப்படின்னா உள்ளார உள்ள மூலவர் புலித்தோலை உடுத்தி இருப்பார் அந்த சிவபெருமான். அதுதான் அங்கே சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தவம் பண்ணி முனிவர்கள்லாம் சிவனை கொல்றதுக்காக ஏவி விட்ட புலியை கொன்று அதோட தோலை உடுத்தி அந்த ஈசன் அந்த இடத்துல ஆண்டாரு அப்படின்றது தான் இந்த கோவிலோட புராணமே.
அந்த கோவில் எப்படி இருக்குன்னா பக்கத்தில் குடமுருட்டியாறு இதெல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறதுனால அங்கே பாலைவனநாதர் அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கோவில். அந்த கோவிலில் நெற்களஞ்சியம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த நெற்களஞ்சியம் தான் அந்த கோவிலில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எவ்வளோ பழமையானது அப்படின்னா 1500 வருஷம் பழமையானது அப்படின்றாங்க. அதாவது 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது இது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் இவ்வளோ பெரிய நெற்களஞ்சியம் இருக்குது அப்படின்றது இந்த பக்கம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த நெற்களஞ்சியம் கட்டின இந்த ஆண்டு எந்த ஆண்டு அப்படின்னா டெல்லி சுல்தான் அந்த ஆண்டுகளாக இருந்திருக்கலாம். அதாவது அந்த பக்கம் அவங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்த அதே காலகட்டத்தில் இங்கே நெற்களஞ்சியம் ஒன்றத்தை கட்டி வச்சிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். அந்த கோட்டை இதெல்லாம் விட முக்கியமானதாக அவங்க உணவை பாதுகாப்போம், நெல்லை பாதுகாப்போம் அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய பிடிக்கும் நெல் அப்படின்னு சொல்கிறாங்க. பேரிடர் காலத்துலலாம் இது ஓகேவாக இருக்கும் அப்படின்றதுனால அவங்க பண்ணி வச்சிருக்கலாம். இதை கட்டினது நாயக்கர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்றது தெரியல. ரொம்ப நிறைவான கோவில் இந்த கோவில். அடுத்து நம்ம போக போகிற கோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்கேருந்து பாபநாசத்துலேருந்து வளத்தாமங்கலம் அப்படின்ற ஊரில் இறங்குனீங்கன்னா இந்த ஒரு கோவிலை நீங்கள் பார்க்கலாம். கைலாசநாதர் கோவில் அப்படின்னு இந்த கோவிலை சொல்லுவாங்க. இந்த கோவிலை பற்றிய குறிப்புகள் அதிகமாக யாருக்கும் தெரியாது. யாருக்கும் தெரியாத கோவிலை பார்க்கறதுனால இந்த கோவிலையும் கண்டிப்பாக பார்த்துருங்க. ரொம்ப அழகாக இருக்கும் கோவிலோட காட்சி. உள்ளார ரொம்ப அழகாக கட்டமைச்சிருப்பாங்க. நீங்கள் வெளியில் பார்க்குறது பார்ட் 1ன்னு வச்சுக்கோங்க. உள்ளார போனீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இவ்வளோ குட்டியான கோவிலில் இவ்வளோ அழகாக எல்லா சிவன் கோவிலுக்கும் உள்ள ஒரு அமைப்போட ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க இந்த கோவிலை. இது முக்கியமான ஒளிச்சு வைக்கப்பட்ட கோவில் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். வெளியிலேருந்து நீங்கள் போகும்போது அந்த தூணில் பார்க்குற விஷயங்கள், உள்ளார போகும்போது அந்த நடன மாந்தர்கள், இவங்க எல்லாரையுமே ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. உள்ளார போனால் மூலவர் மேலே உச்சியில் இருப்பார். ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கோவில். வெளியில் பார்த்தீங்கன்னா சிற்பக்கலையில் அடிச்சுக்கவே முடியாது இந்த கோவிலை. இந்த கோவில் இவ்வளோ நாளாக ஏன் யாருக்கும் தெரியல அப்படின்றது தான் தெரில. ஆனால் ரொம்ப பிரம்மாண்டமான கோவில் அப்படின்னு இந்த கோவிலை சொல்லலாம். இதுக்கு பின்னாடி ஒரு வரதராஜரும் இருக்கார். அதாவது சிவன் கோவிலில் பெருமாளும் இருக்கிற கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று. இந்த கோவில் 2000 வருஷம் பழமையான கோவில். சோழர்களால் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான கோவில் அப்படின்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள், இந்த உருண்டை நம்ம நிறைய கோயில் திருநெல்வேலி அந்த சைட்லலாம் சொல்லியிருப்பாங்க, புக்லலாம் படிச்சிருப்போம். ஆனால் கும்பகோணத்தில் இந்த ஊரில் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்றது எனக்கு அதிசயமாக இருந்துச்சு. இந்த கோவிலை நீங்கள் பார்க்கணுன்னா கரெக்டாக வளத்தாமங்கலத்துக்கு போயிடும். காலையிலே போயிடுங்க. நான் காலையில் போயிருந்ததுனால தான் திறந்துருந்தாங்க. 2000 வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. கோவிலில் யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான அமைப்பு அப்படின்லாம். ரொம்ப நிம்மதியாக இருக்கும் இந்த கோவில். பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கோவில். இதுக்கப்புறம் பாபநாசத்துலேருந்து வேறு என்ன கோவில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச 108 சிவன் கோவில் இருக்குது, அங்கேயும் போகலாம். அதுக்கப்புறம் யாருக்குமே தெரியாத கபிஸ்தலம் இருக்குது, அங்கேயும் போகலாம். அது ரொம்பவுமே யாருமே இல்லாத கோவில். அதாவது பெருமாள் யார் எப்போ எங்கே வருவாங்க அப்படின்னு வழி மேலே வழி வைத்து பார்த்து கொண்டு இருக்கிற கோவில் அப்படின்னு அந்த கோவிலை சொல்லுவாங்க. அது 108 திவ்ய தேசத்தில் ஒன்று.